வணக்கம் மக்களே, தாம்பரத்திலிருந்து கோயம்புத்தூருக்கு ஆயுத பூஜை மற்றும் தீபாவளி திருநாளை முன்னிட்டு தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், பழனி, பொள்ளாச்சி வழியாக வந்து ஒரு வாராந்திர ரயில் சேவை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இது வந்து இப்போதைக்கு ஒரு சிறப்பு ரயில் தான். ஆனால் இந்த ட்ரெயினுக்கு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. இந்த ட்ரெயினோட டீட்டெயில்ஸ் மற்றும் அந்த ஹிஸ்ட்ரி எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Train number 06184 Tambaram Coimbatore special ட்ரெயினானது October 11 முதல் அக்டோபர் 29 வரை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து மாலை 6 மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் காலை 8:10 மணிக்கு கோயம்புத்தூர் ரயில் நிலையத்தை வந்து சேரும். தாம்பரத்துலேருந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் புறப்பட்டு வந்து மறுநாள் காலை சனிக்கிழமை வந்து 8:10க்கு கோயம்புத்தூர் ரயில் நிலையத்தை வந்து சேர்ந்துரும். மறுமார்க்கத்தில் கோயம்புத்தூர் தாம்பரம் சிறப்பு ரயிலானது அக்டோபர் 13 முதல் நவம்பர் 1ஆம் தேதி வரை இயக்கப்பட்டுள்ளது. Train number 06183 coimbatore Tambaram சிறப்பு ரயிலானது கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் இரவு 11:45 மணிக்கு புறப்படுற ரயிலானது மறுநாள் மதியம் 12:30 மணிக்கு தாம்பரம் ரயில் நிலையத்தை சென்று சேரும். இப்போ இந்த ட்ரெயினோட ஸ்டாப்பிங்ஸ்லாம் பார்த்துடலாம். இந்த ட்ரெயின் வந்து செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், திண்டிவனம், விழுப்புரம், பண்ருட்டி, திருப்பாதிப்புலியூர், சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம், பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, போத்தனூர் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். அடுத்து இந்த ட்ரெயினோட கோச் காம்போசிஷன் பார்த்துடலாம். இந்த ட்ரெயினில் வந்து ஒரு ஏசி 2 டயர், 2 ஏசி 3 டயர், 12 ஸ்லீப்பர், 3 அன்ரிசர்வ்டு, 2 எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக 20 பெட்டிகளை கொண்டு இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்குது. இந்த ட்ரெயினோட ரூட்டு தான் இருக்கிற ஹைலைட் ஆனது. இந்த ட்ரெயின் வந்து தாம்பரத்துலேருந்து புறப்பட்டு கோவில் நகரங்களை இணைக்கும் விதமாக இயங்க இருக்குது. ஸோ பழனி வழியாக, அதாவது பழனி பொள்ளாச்சி வழியாக இந்த மாதிரி ஒரு ரயில் இயக்கணும்னு ரொம்ப நாளாக கோரிக்கையாக வச்சுட்டு இருந்தாங்க. அதை நிறைவு செய்யும் பொருட்டு வந்து இந்த ரயில் வந்துட்டு இருக்காங்க. இந்த ரயிலுக்கான முன்பதிவானது நடைபெற்று கொண்டிருக்கு. தேவையுடைய பயணிகள் பயன்படுத்திக்கோங்க. அடுத்து பார்த்தோம்னா இந்த ட்ரெயின் வந்து மக்களோட பயன்பாடு அதிகமாக இருந்தால் தொடர்ந்து இயங்கும். அதே மாதிரி வந்து இது ஒரு நிரந்தர ரயிலாக மாறும். அது ஏன் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், அதோட ஹிஸ்ட்ரி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வந்து சதர்ன் ரயில்வே சார்பாக போடப்பட்ட ப்ரொப்போசல். அதாவது இந்த டைமிங்கில் இந்த மாதிரி வழித்தடத்தில் ஒரு ரயில் இயக்கணும்னு வந்து லாஸ்ட் இயர் ப்ரொப்போசல் போட்டிருந்தாங்க. அதோட ஒரு சோதனை ஓட்டமாக கூட இந்த ரயில் இயங்கலாம். இந்த ட்ரெயினோட நம்பர் பார்த்துக்கோங்க, 16625 கோயம்புத்தூர் தாம்பரம். ஸோ கோயம்புத்தூர் தாம்பரம் டைமிங்கில் வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்போ எந்த டைமோ அதே டைம் தான் ப்ரொப்போசல்லையும் இருக்குது. 16626 தாம்பரம் கோயம்புத்தூர் ரயிலில் தான் மாற்றம் இருக்குது. தாம்பரத்துலேருந்து இப்போ இயக்குற ரயில் வந்து 6 மணிக்கு புறப்படுது. இந்த ரயில் வந்து 2 மணிக்கு எடுத்து அதிகாலை 3:15க்கு சென்று சேரும் வண்ணம் வந்து அந்த டைமிங் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு சொன்னேன், இந்த ட்ரெயின் வந்து மக்களோட பயன்பாடு நல்லா இருந்துச்சுன்னா தொடர்ந்து சிறப்பு சேவையாக இயங்கும். அந்த சிறப்பு சேவை வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து நிரந்தர சேவையாக அமையும். ஸோ அதனால் என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து பொள்ளாச்சி மற்றும் பழனி, திண்டுக்கல் இந்த மாதிரி ஒரு வழித்தடத்தில் வந்து சென்னைக்கு வந்து ஒரு ரயில் சேவை வந்து கிடைக்க இருக்குது. இது வந்து ப்ரொபோசல் வீக்லி தான் போட்டிருந்தாங்க. இப்போ ஆப்ரேட் பண்ண போகிற டைமிங் அந்த ஷெடியூலு, அந்த ஆப்ரேட் ஆக போகிற டேட்டு எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. ஸோ அதனால் வந்து மக்களை நீங்கள் அதிகமாக பயன்படுத்துகிற பொறுத்து தான் இந்த ரயில் வந்து நிரந்தரமாகும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்த முடியும். மக்களோட பயன்பாடை பொறுத்து தான் இந்த ரயில் வந்து தொடர்ந்து இயக்கப்படும். அதனால் வந்து இப்போதைக்கு பூஜை ஸ்பெஷலாக விட்டுருக்காங்க. கண்டிப்பாக வந்து அதிகமாக பயன்படுத்துங்க மக்களே. இந்த ஒரு தகவல் அவ்வளோதான். இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.